வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
எதிர்வரும் இருபத்தி ஒன்பது யாழ் மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக போராட்டம். வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகளுக்கு அழைப்பு. இலங்கை மின்சாரத்துறை சட்டமூலம் காஞ்சன விஜயசேகரவினால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பு. சீனா, இந்தியா, ரஷ்யா இடம்பெறும் பிரிக்ஸ் கூட்டில் இலங்கை இடம்பெற சீனா உதவிட வேண்டும், மனோ வேண்டுகோள். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவருக்கு மூன்று மாத கால விடுமுறை, நாடாளுமன்றத்தில் முன்மொழிவு. அதிகாரியின் மோசடி, யாழ் கொக்குவில் புகையிரத நிலையத்திற்கு பூட்டு. ஊடகவியலாளரின் மகனிற்கு பதினான்கு நாட்கள் விளக்கமறியல், கல்முனை நீதவான் நீதிமன்ற உத்தரவு. நூறு மீட்டர் உயரத்தில் கொழும்பில் திறக்கப்பட்டுள்ள பிரமாண்ட ஹோட்டல்.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகள் எதிர்வரும் திங்கட்கிழமை யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக போராட்டம் ஒன்றை மேற்கொள்ள தீர்மானித்துள்ளனர்.
யாழ் ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தினர் போராட்டத்திற்கான அழைப்பை விடுத்தனர். தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில், எங்களால் மேற்கொள்ளப்படவுள்ள ஜனநாயக அடிப்படையிலான போராட்டத்தில் வேலையற்ற பட்டதாரிகள் எதிர்கொள்ளும் சவால்கள் குறித்து கவனத்தை ஈர்ப்பதுடன் எங்களின் பிரச்சினைகளுக்கு உடனடியாக தீர்வு காணுமாறு அரசாங்கத்தை வலியுறுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளோம். இலங்கையில் மிக நீண்ட காலமாக பட்டதாரிகளுக்கான வேலையில்லா பிரச்சினை நிலவி வரும் சூழலில் அவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றமை வேதனைக்குரிய விடயமாகும். இலங்கையின் கல்வி திட்டத்தின் கீழ் இருபது வருடங்கள் கல்வி கற்று பட்டதாரிகளாக வெளியேறி பின்னர் சாதாரண கூலி தொழிலுக்கே சென்று வாழ்வாதாரத்தை மேற்கொள்ள வேண்டிய மனச்சங்கடமான நிலையினையே எதிர்கொள்கின்றனர். ஏராளமான இளைஞர்கள் தமது எதிர்கால கனவுக்காக படித்து பட்டதாரிகளாகி இன்று எவ்விதத்திலும் பயனற்றவர்களாக வேலையில்லா பட்டதாரிகள் என்ற பெயரோடு வாழும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இவ்வாறான எமது அவல நிலைமை எதிர்கால மாணவர்களுக்கும் கல்வி மீதான விரக்தியையும் பட்டப்படிப்பு மீதான அவநம்பிக்கையையும் உருவாக்கியுள்ளது. இதன் தாக்கம் இலங்கையின் கல்வி, அறிவு மற்றும் வளர்ச்சியிலும் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இவற்றை அறிந்தும் அறியாமலும் உள்ள அரசாங்கத்தின் அசம்பந்த போக்கானது நாட்டின் முதுகெலும்பாக இருக்க வேண்டிய கல்வி கற்ற இளைஞர்களை பயந்தவர்களாக வாழ வைத்துள்ளது. இதன் விரக்தியாலும் மன அழுத்தத்தாலும் நாடு தழுவிய ரீதியில் பட்டதாரிகள் அனைவரும் ஜனநாயக அடிப்படையில் அமைதியான போராட்டங்களை முன்னெடுத்து வரும் நிலையில் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதி யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக காலை ஒன்பது மணிக்கு நமக்காய் நாமே எனும் தொனிப்பொருளில் போராட்டம் இடம்பெறவுள்ள நிலையில் அனைத்து வேலையற்ற பட்டதாரிகளும் கலந்து கொள்ளுங்கள் என குறிப்பிட்டுள்ளனர்.
உத்தேச இலங்கை மின்சாரத்துறை சட்டம் மூலம் மின்சக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகரவினால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது.
இந்த புதிய சட்டமூலத்தின் கீழ் மின்சாரத்துறையில் பல சீர்திருத்தங்கள் முன்மொழியப்பட்டுள்ளன. இது குறித்து கருத்து தெரிவித்த அமைச்சர், இந்த சட்டமூலத்தை இரண்டு வாரங்களுக்குள் உயர் நீதிமன்றத்தில் சவாலுக்கு உட்படுத்த முடியும் என குறிப்பிட்டுள்ளார். அதன் பின்னர் ஆலோசனை குழுவில் திருத்தங்கள் குறித்து விவாதிக்கலாம் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் ஐக்கிய மக்கள் கூட்டணி இலங்கை வந்துள்ள சீன கம்யூனிஸ்ட் கட்சி மத்திய குழு உறுப்பினர் அமைச்சர் சன் ஹயான் குழுவினரை சந்தித்துள்ளது.
இந்த சந்திப்பில் தமிழ் முற்போக்கு கூட்டணி சார்பாக தலைவர் மனோ கணேசன், பிரதி தலைவர் திகாம்பரம் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது மனோ கணேசன் கருத்து தெரிவிக்கையில், இன்று உலக பொருளாதாரம் ஆசியாவை மையமாக கொண்டுள்ளது. இங்கே சீனா தலைமை பாத்திரம் வகிக்கிறது. இதற்கு மேலதிகமாக சீனா, இந்தியா, ரஷ்யா, தென்னாப்பிரிக்கா, பிரேசில் ஆகிய நாடுகளின் பிரிக்ஸ் என்ற கூட்டமைப்பு உருவாகியுள்ளது. இந்த பிரபல கூட்டில் இலங்கையும் எதிர்காலத்தில் இடம்பெற சீனா உதவிட வேண்டுமென சீன அமைச்சர் சன் ஹையானிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தனுக்கு மூன்று மாத கால விடுமுறை வழங்க நாடாளுமன்றில் முன்மொழியப்பட்டுள்ளது.
எதிர்க்கட்சியின் பிரதம அமைப்பாளர் லக்ஷ்மண் கிரியல்ல முன்வைத்த யோசனைக்கு அமைவாக இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்நிலையில் இரா சம்பந்தன் சுகயீனமுற்றிருப்பதால் விடுமுறை வழங்குமாறு லக்ஷ்மண் கிரியல்ல கோரிக்கை விடுத்த நிலையிலேயே இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் இந்த தீர்மானத்தை ஆதரித்துள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை இராணுவத்தின் அம்பாறை இருபத்தி நான்காவது பிரிவின் புதிய தளபதியாக மேஜர் ஜெனரல் அனில் பெரேரா இன்று பதவியேற்றுக் கொண்டுள்ளார்.
இருபத்தி நான்காவது டிவிசனுக்கு வந்தடைந்த புதிய பிரிவு தளபதிக்கு இராணுவ மரியாதையுடன் வரவேற்பு அளிக்கப்பட்டது. மகா சங்கத்தின் பிரித் சத்காயனா பின்னர் தனது புதிய பதவியை ஏற்றுக்கொண்டார். அம்பாறை புத்தங்கல ராஜகிய பண்டித திகவாபி சுசீம தேரர் இங்கு மூன்று இனங்களும் வாழும் அம்பாறை மாவட்டத்தில் பணிபுரியும் பலமும் துணிவும் புதிய பிரிவு தளபதிக்கு கிடைக்கும் என ஆசீர்வதித்துள்ளார். அதன்பின் இருபத்தி நான்காவது பிரிவு வளாகத்தில் மரம் இராணுவ தளபதியினால் நடப்பட்டது. இந்நிகழ்வில் இருபத்தி நான்காவது படைப்பிரிவின் கீழ் உள்ள படையணிகளின் பிரிவு தளபதிகளும் கலந்து கொண்டு புதிய பிரிவு தளபதி மேஜர் ஜெனரல் அனில் பெரேராவிற்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
பண மோசடி நடைபெற்றதாக தெரிவித்து யாழ் கொக்குவில் புகையிரத நிலையம் தற்காலிகமாக சீல் வைத்து மூடப்பட்டுள்ளது.
இதுகுறித்து மேலும் தெரிய வருவதாவது, கொக்குவில் புகையிரத நிலையத்தில் கடமையாற்றிய நிலைய பொறுப்பதிகாரி இருபது லட்சம் ரூபாய் மோசடி செய்துள்ளதாக தெரிவித்து கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பில் உடனடி நடவடிக்கையாக புகையிரத நிலையம் சீல் வைக்கப்பட்டு மூடப்பட்டுள்ளதுடன் நிலைய பொறுப்பதிகாரி தற்காலிக இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கோப்பாய் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். குறித்த புகையிரத நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதால் பிரயாண பயணச்சீட்டுகளை பெற யாழ்ப்பாணம் புகையிரத நிலையத்திற்கு செல்லவும் என்று அறிவிப்பொன்றும் கொக்குவில் புகையிரத நிலையத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது.
போதைப் பொருளுடன் கைதான ஊடகவியலாளரின் மகனை பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறும் குறித்த விடயம் தொடர்பான வழக்கை எதிர்வரும் மே மாதம் எட்டாம் தேதி வரை மறு விசாரணைக்காக ஒத்திவைக்குமாறு கல்முனை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியொன்றில் கடந்த ஏப்ரல் மாதம் பதினேழாம் திகதி பெரிய நீலாவணை விசேட அதிரடிப்படையினரால் தகவல் ஒன்றின் அடிப்படையில் போதைப் பொருட்களுடன் குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருந்தார். அதன் பின்னர் சட்ட நடவடிக்கைக்கு அமைய ஏழு நாட்கள் தொடர்ச்சியாக தடுப்பு காவலில் வைக்கப்பட்ட பின்னர் கல்முனை நீதிமன்ற நீதவான் எம் எஸ் எம் சம்சுதீன் முன்னிலையில் குறித்த வழக்கு நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட வேளை சந்தேக நபருக்கு பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார். அப்துல் கையூப் பிசால் அகமட் என்ற சந்தேக நபர் நீண்ட காலமாக போதைப் பொருட்களை விநியோகம் செய்து வந்ததுடன் அவற்றை உபயோகித்தும் வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த காலங்களில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் குறித்த சந்தேக நபர் கைதாகியுள்ளதுடன் போதைப்பொருள் பாவனைக்காக புனர்வாழ்வு முகாம்களில் சிகிச்சை பெற்றிருந்தார். அத்துடன் சந்தேக நபரின் தந்தையார் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் பிறை எஃப்எம்மின் கட்டுப்பாட்டாளராகவும் அம்பாறை மாவட்டத்தில் சிரேஷ்ட ஊடகவியலாளராகவும் செயல்பட்டு வருகின்றார். மேலும் குறித்த சந்தேக நபர் வசமிருந்து ஒரு கிராம் தொண்ணூறு மில்லி கிராம் ஐஸ் போதைப்பொருள் பெரிய நீலாவணை விசேட அதிரடிப்படையினரால் மீட்கப்பட்டுள்ளதுடன் கடந்த வெள்ளிக்கிழமை பதினேழாம் திகதி கைது செய்யப்பட்டு பெரிய நீலாவணை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை தலைமையக போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ராஜபரோதயம் வீதியில் இடம்பெற்ற விபத்தில் பதினைந்து வயது பாடசாலை மாணவி படுகாயமடைந்துள்ளார்.
இந்த விபத்தானது நேற்றைய தினம் குறித்த மாணவி வீதியை கடக்க முற்பட்ட போது வேன் ஒன்று மோதியதால் ஏற்பட்டுள்ளது. அதனையடுத்து சம்பவம் தொடர்பாக கண்டியை சேர்ந்து முப்பத்தி இரண்டு வயதுடைய வேன் சாரதி திருகோணமலை தலைமையக போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் விபத்தில் காயமடைந்த மாணவி திருகோணமலை பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை திருகோணமலை தலைமையக போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
கடந்த இரண்டு மாதங்களாக மத்திய மலைநாட்டில் நுவரெலியா மாவட்டத்தில் கடுமையான வெப்பநிலை வானிலை காரணமாக நீர்த்தேக்க பகுதிகளில் உள்ள அனைத்து நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் வெகுவாக குறைந்துள்ளது.
இதன் காரணமாக மஸ்கெலியா மௌசாக்கலை நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் அதன் கொள்ளளவை விட சுமார் நாற்பத்தி ஐந்து அடி குறைந்துள்ளது. நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் குறைந்துள்ளதால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டில் நீரில் மூழ்கிய அனைத்து வணக்க ஸ்தலங்களும் தற்போது பார்க்கக்கூடிய அளவில் உள்ளது. குறிப்பாக சண்முகநாதர் ஆலயம், பௌத்த விகாரையிலிருந்து புத்தர் சிலை, அதன் அருகிலிருந்து போதிமரம், இஸ்லாமிய பள்ளியின் தூபி மற்றும் கங்கேவத்தை நகரிலிருந்து சித்தி விநாயகர் ஆலயம் என்பனவற்றுடன் வெள்ளையர்களால் கட்டப்பட்ட பாலம் என்பன தற்போது பார்க்கக்கூடிய அளவில் உள்ளது. இந்த நிலையில் காசல்ரீ, மேல்கொத்மலை ஆகிய நீர்த்தேக்கங்களில் நீர்மட்டமும் வெகுவாக குறைந்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு காளிமுகத்திடலுக்கு அருகில் பிரமாண்டமாக அமைக்கப்பட்டுள்ள ஐடிசி ரத்னதீப அதிசொகுசு நட்சத்திர கோட்டல் இன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இந்த திட்டத்திற்கு சுமார் முன்னூறு கோடி இந்திய ரூபாய் முதலீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டு கட்டடங்களாக கட்டப்பட்டிருக்கும் இந்த ஹோட்டலில் முதல் கட்டடம் முப்பது அடுக்கு ஹோட்டல்களாகவும் இரண்டாவது கட்டடம் ஐம்பது அடுக்கு மாடி குடியிருப்பு என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தரையிலிருந்து சுமார் நூறு மீட்டர் உயரத்தில் இந்த இரண்டு கட்டடங்களையும் இணைக்கும் ஒரு பாலமும் கட்டப்பட்டுள்ளமையும் இதன் சிறப்பம்சமாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தம்புள்ளை நகருக்குள்ள திடீரென மூன்று காட்டு யானைகள் புகுந்ததால் அங்கு பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளது.
இந்த நிலையில் குறித்த காட்டு யானைகளை வெளியேற்ற இருபத்தி நான்கு மணத்தியாலங்கள் எடுத்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். அத்துடன் குறித்த காட்டு யானைகள் திடீரென நகருக்குள் புகுந்ததால் அப்பகுதி மக்களின் அன்றாட நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் தம்புள்ளை காவல்துறையினர் மற்றும் காவல்துறை விசேட அதிரடிப்படையினரின் உதவியுடன் சிகிரிய வனவிலங்கு அதிகாரிகள் குறித்த காட்டு யானைகளை காப்புக்காடுக்குள் விரட்ட நடவடிக்கை எடுத்ததாக தெரிவிக்கப்படுகின்றது.
நேற்றுடன் ஒப்பிடும்போது இன்றைய தினம் அமெரிக்க டொலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதியில் வேகமான உயர்வு பதிவாகியுள்ளது.
இந்த நிலையில் இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள இன்றைய நாணய மாற்று விகிதங்களின்படி அமெரிக்க டாலரின் விற்பனை விலை முன்னூற்றி இரண்டு தசம் ஐம்பத்தி எட்டு ரூபாவாகவும் கொள்வனவு விலை இருநூற்றி தொன்னூற்றி இரண்டு தசம் எழுபது ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. மேலும் கனடிய டாலரின் விற்பனை விலை இருநூற்றி இருபத்தி இரண்டு தசம் ஆறு ரூபாவாகவும் கொள்வனவு விலை இருநூற்றி பன்னிரண்டு தசம் ஐம்பத்தி எட்டு ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. இதன்படி யூரோ ஒன்றின் விற்பனை பெறுமதி முன்னூற்றி இருபத்தி ஐந்து தசம் நாற்பத்தி ஏழு ரூபாவாகவும் கொள்வனவு பெறுமதி முன்னூற்றி பதினொன்று தசம் தொன்னூற்றி எட்டு ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. அதே சமயம் ஸ்டெர்லிங் பவுண்டின் இன்றைய விற்பனை பெறுமதி முன்னூற்றி எழுபத்தி எட்டு தசம் அறுபத்தி எட்டு ரூபாவாகவும் கொள்வனவு பெறுமதி முன்னூற்றி அறுபத்தி மூன்று தசம் ஐம்பத்தி ஆறு ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது.
யாழ்ப்பாணம் சுண்டுக்குழி பகுதியில் சந்தேகத்திற்கிடமான முறையில் இயங்கி வந்த விடுதி ஒன்று முற்றுகையிடப்பட்டுள்ள நிலையில் ஐவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இந்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. குறித்த பகுதியில் நீண்ட காலமாக விடுதி என்ற போர்வையில் பாலியல் தொழில் நடைபெற்றதாக காவல்துறையினருக்கு வழங்கப்பட்ட ரகசிய தகவலுக்கு அமைவாக சுண்டுகுழி மகளிர் கல்லூரிக்கு அருகில் இயங்கிய குறித்த விடுதி சுற்றி வளைக்கப்பட்டது. இதன்போது நான்கு பெண்களும் விடுதியின் உரிமையாளரும் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.